2024 IPL தொடரானது பயங்கர கோலாகலமா போய்கிட்டு இருக்கு. அதற்கு முன்னாடியே இன்னொரு சர்ப்ரைஸ் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி இந்தியா ஸ்குவாட் அறிவிச்சிட்டாங்க T20 உலகக்கோப்பை தொடருக்கு. அதுல எதிர்பாராத பல சர்ப்ரைஸ் இருந்திருக்கு. நம்ம எதிர்பார்த்த பிளேயரும் இருந்திருக்காங்க. இவங்களா வருவாங்க அப்படின்னு நினைச்ச பிளேயர்ஸும் நிறைய பேர் இடம்பெறல. இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணதான் நம்ம வந்து ஆனந்தனோட இணைஞ்சிருக்கோம். வணக்கம் ஆனந்தன்.
வணக்கம் வணக்கம் சங்கர். இத பத்தி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட பேசிட்டே தான் இருக்கோம்.
வணக்கம்.
இந்த விவாதம் போயிட்டு இருந்து நம்ம பல இடங்கள்ல விவாதம் பண்ணிட்டு இருந்தோம்.
ஆமா,
நம்ம எதிர்பார்த்த ஸ்கோர் தான் வந்திருக்கேன். நீங்க என்ன எதிர்பார்த்தீங்க, என்ன வரல?
எஸ். அந்த இல்ல ஆக்சுவலா எனக்கு என்னன்னா அந்த விக்கெட் கீப்பர் ஆப்ஷன்ல KL ராகுல் வந்து கண்டிப்பா இருப்பாருன்ற மாதிரி தான் நான் எதிர்பார்த்தேன். ஸோ அந்த ஒரு ஆப்ஷன்ல KL ராகுல் இல்ல. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா IPL-லயுமே இப்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பட் 2023 வேர்ல்டு கப் ஃபைனலை பத்தி பேசக்கூடாது.
இல்ல, நான் அதை பத்தி நான் பேசல.
ஸோ இப்ப ஓகே
எனக்கு என்னன்னா KL ராகுல் இந்த T20 format அந்த ரேடாருக்குள்ள இல்லைன்னு தான் தோணுச்சு. ஏன்னா அவர் ஓடி வேர்ல்டு கப்புக்குள்ள வரணுன்றதுக்காக தான் அவரை ரீஹாபிலேட்லாம் பண்ணாங்க, அவரையும் ஸ்ரேயாஸையும்.
ஓகே
T20 ஃபார்மட்குள்ளேயே KL ராகுல் இல்ல, அதான் உண்மை. அந்த ஃபார்மட் ரேடாருக்குள்ளேயே இல்ல. செகண்ட், KL ராகுலை தாண்டி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்துருச்சு, அதை நம்ம ஒத்துக்கலாம், அதுதான் உண்மை.
okay. யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. கரெக்ட்.
ஆமா, Sanju Samson, ரிஷப் பண்ட் எல்லாருமே அக்ரெசிவ் ஆட ஆரம்பிச்சாங்கல்ல. ஏன்னா KL ராகுலுடைய ஸ்டைல் வந்து கொஞ்சம் பவர் பிளேலயே அவர் சரியா விளையாட மாட்டாருன்ற ஒரு கிரிட்டிசைஸ் எல்லாம் பண்ணாங்க.
okay, நம்ம Sanju Samson.
அவரு ஸ்ட்ரைக் ரேட் கம்மியா ஆடுறாரு, ஸ்டார்டிங் ஸ்லோ ஆடினாரு அப்படின்னு.
ஓகே.
பட்
பட் ஆனந்தன், அதுல என்னன்னா KL ராகுலால எல்லா ஸ்லாட்லயுமே இறங்க முடியும். நீங்க ஓப்பனிங் கொடுத்தாலும் ஆடுவாரு, நீங்க நம்பர் 4ல வாங்கினாலும் ஆடுவாரு.
இல்ல, அதுதான் அவர் இப்ப எங்க விளையாடணுன்றதா. இப்ப எல்லாத்துக்குமே ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல. யசஸ்வி ஜெய்ஸ்வால் இருக்காரு, KL ராகுல் நல்லா இல்ல.
ஓகே. ஓப்பனிங்.
நான் என்ன சொல்றேன்னா, KL ராகுல் வந்திருந்தாலும் எனக்கு சந்தோஷம் தான். ஆனா இப்போ வரல, இப்ப எங்க அவர் வருவாருன்றதான் கேள்வியே. அந்த ஸ்லாட் தான் இப்போ கன்ஃபியூஷனா இருக்கும். அவர் ஓப்பனிங் வந்தா Jaiswal எங்க இறங்குவாரு, ஃபர்ஸ்ட் டவுன் வந்தா கோலி எங்க இறங்குவாரு, செகண்ட் டவுன் வந்தா Suryakumar, இப்படி நிறைய போயிட்டு இருக்கு.
Okay okay
சோ அது கொஞ்சம் ஆச்சரியமா இல்லைன்னு என்னுடைய பார்வையில இருக்கு.
okay
ஆனா அவர் நல்ல பிளேயர் தான், நான் ஒத்துக்கிறேன். பட் வேற ஆப்ஷன்ஸ் நிறைய வந்துருச்சு.
okay. But okay, அதே வேளையில இன்னொன்னு பார்த்தோம்னா இஷான் கிஷன் அப்படின்ற ஒரு பிளேயர் இருக்காரு இல்லையா, அவர் வந்து மும்பைக்காக இப்ப சிறப்பாக தான் ஆடிக்கிட்டு இருக்காரு, எந்த மாற்றமும் இல்ல. அது மட்டும் இல்ல, இப்ப ரிஷப் பண்ட் ரெக்யூர் ஆகி வரத்துக்கு முன்னாடி வரைக்குமே இஷான் கிஷன் நல்லாவே ஓபன் பண்ணியிருந்திருக்காரு.
ஆமா,
ஸோ அவரையுமே ஒதுக்கி இருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? துருவ் ஜுரல் ஆல்சோ
மேபி அவரை ரிசர்வ் பிளேயரா எடுத்திருக்கலாமோன்னு கூட தோணுது.
எடுத்திருக்கலாம்.
ஆமா, ஏன்னா சுப்மன் கில் ரிசர்வ் பிளேயரா எடுத்திருக்காங்கல்ல.
ஓகே.
ஆனா சுப்மன் கில் எப்படி எந்த பேசிஸ்ல எடுத்தாங்க நமக்கும் தெரியல.
கரெக்ட்.
மேபி
IPL-லயுமே அந்த அளவுக்கு இல்ல இப்ப நடந்துட்டு இருக்கு IPL-லயுமே.
ஆமா ஆமா ஆமா. ஏன்னா ஒரு சுப்மன் கில் அப்படின்ற அப்படி ஒரு ஸ்லாட் இருக்குல்ல, அவர் வந்து ஓடி வேர்ல்டு கப்புக்காக தான் அவரை இது பண்ணாங்க, குரூம் பண்ணாங்க.
ஓகே.
அவரும் இந்த T20 ஃபார்மட்டுக்குள்ள எப்படி வந்தாருன்றத ஒரு டவுட்.
அவர் எந்த ஸ்லாட்ல இறங்குவார்ன்ற, இப்போ ரிசர்வ் பிளேயரா வந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்போ அவரு யாராவது ஒருத்தருக்கு இன்ஜுரி ஆகி அவர் மெயின் ஸ்குவாட்குள்ள வரான்னா அவர் எந்த இடத்துல இறங்குவாருன்ற கேள்வி இருக்கு. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கன்ஃபியூஷனா இருந்தது. மேபி என்னுடைய இது வந்து நீங்க சொன்ன மாதிரி இஷான் கிஷனும் துருவ் ஜுரலும் எடுத்திருக்கலாம்.
ஓகே, யாராவது ஒருத்தர் பேக்கப் பிளேயரா போட்டுக்கலாம்.
பேக்கப் பிளேயரா. ஆனா என்னுடைய இது வந்து நம்ம சொல்ல வேண்டியது என்னன்னா, பேஸ் போலிங் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல,
ஓகே. ஆமா,
அது நிஜமா பாவமா இருக்கு. பும்ரா தான் இருக்காரு.
பும்ரா மட்டும்தான் ஆக்சுவலா சொல்லணும்னா.
நீங்க கொஞ்சம் நினைச்சு பாருங்க, மத்த டீமுடைய பேட்டிங் அட்டாக் எல்லாம் பாருங்க. இங்கிலாந்துலாம் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க.
எஸ்.
அப்புறமா ஆஸ்திரேலியாவோட பேட்டிங் அட்டாக் பாருங்க, எல்லாருமே நியூசிலாந்தும் நல்லா இருக்கு பேட்டிங் அட்டாக்.
ம் ம் கரெக்ட்.
சோ இவங்களுக்கு ஆப்போசிட்டா முகமது சிராஜ் தெரியல எப்படி ஒர்க் அவுட் ஆக போகுது தெரியல.
ஓகே. அதே மாதிரி இன்னொன்னு சொல்லணும் ஆனந்தன், இப்ப நீங்க பவுலிங்கை பத்தி பேசணும் சொல்றேன். ஒரு பேக்கப் பிளேயரா கூட நடராஜனை கொண்டு வரலாம் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியா மாறி இருக்கு.
ஆமா
ஸோ ஏன்னா நீங்க 15ல இல்லைனாலும் கூட ஓகே தான், பேக்கப் பிளேயர்ல கலீல் அகமது கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா,
பட் எனக்கு என்னன்னா சந்தீப் சர்மாவை கொண்டு வந்திருக்குன்னு எனக்கு தோணுச்சு, அட்லீஸ்ட் பேக்கப் பிளேயரா.
அதுதான் நானும் கரெக்ட், நானும் தான் சொல்லிட்டு இருந்தேன்.
ஏன்னா பயங்கரம். ஸோ நடராஜன் இல்லைன்னா சந்தீப் சர்மா ரெண்டு பேரும் யாராவது.
சந்தீப் சர்மா, அதாவது கலீல் அகமது கூட விட்டுருங்க, அவேஷ் கானை எடுத்து நீங்க அவேஷ் கானை ரிசர்வ் பிளேயரா உள்ள கொண்டு வந்து அவருக்கு பதிலா இல்ல அவருடைய இடத்துக்கு நீங்க அட்லீஸ்ட் சந்தீப் சர்மாவையோ இல்லைன்னா நட்ராஜனையோ உள்ள கொண்டு வந்திருக்கலாம்ல.
ஓகே, அதுதான் நான் பேக்கப் பிளேயராவது கொண்டு வந்திருக்கலாம். 15ல விட்டுருங்க, வேணாம்.
அதுதான் சங்கர், இப்போ பல எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, நட்ராஜன் வந்து மெயின் ஸ்குவாட்குள்ளே வந்திருக்கணும், நீங்க எப்படி எடுக்காம விட்டீங்க, சிராஜ் எந்த பேசிஸ்ல எடுக்கிறீங்கன்னு கேக்குறாங்க. ஹர்ஷதீப் சிங் விட்டுருங்க, அவருக்கு T20 international record இருக்கு.
ஓகே ஓகே.
ஆனா நீங்க சிராஜ் எந்த பேசிஸ்ல எடுக்கிறீங்கன்னு கேக்குறாங்க. ஏன்னா அவரு ஏசியா கப் ஃபைனல்ல ஸ்ரீலங்காவை 50 ரன்ஸ் ஆல் அவுட் ஆகுனாராம், அதனால.
அந்த ஃபைனல்.
ஆனா இப்ப என்னன்னா எல்லா மேட்சுமே ஸ்ரீலங்கா கூட ஆட போறது இல்ல.
ஓகே, கரெக்ட் தான்.
சோ நட்ராஜன் வந்திருக்கலாம்.
பட் ஓகே, அது ஒண்ணு, இன்னொன்னு ஓகே, அது ஒண்ணு ஓகே. இன்னொன்னு சூரியகுமார் யாதவோட செலெக்ஷன் மிகப்பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. என்ன பேசஸ் நீங்க அவர் எடுத்தீங்க, எதன் அடிப்படையில் நீங்க எடுத்தீங்க அப்படின்றத பல பேரும் கேட்டுட்டு இருக்காங்க. நீங்க 4 மேட்சுக்கு ஒரு தடவை ஆடுவீங்க, உங்களை வந்து எப்படி எந்த அடிப்படையில கொண்டு வந்தாங்க அப்படின்றது மிகப்பெரிய கேள்வியா மாறி இருக்கு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? கரெக்டான செலெக்ஷன் தானா?
இல்ல இல்ல, எனக்கு தெரிஞ்சு சூரியகுமார் நல்ல ஆப்ஷனுங்க, எப்பயாவது அடிக்காம விட்டுருப்பாரு. இல்ல என்னன்னா ஒரு
இல்லைங்க, அப்படி கிடையாது. இப்ப இருக்கிறது எப்பயாவது அடிக்கிறாரு. நீங்க பாருங்க, அதாவது ஒரு நல்ல பிளேயர் 360 அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன், பிளேயர் எல்லாம் சொல்லிட்டேன். பட் தொடர்ச்சியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது அவர்கிட்ட இல்ல. ஒரு மேட்ச் பயங்கரமா ஆடிடுறாரு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு 3 மேட்ச்ல ஒண்ணுமே இருக்காது, ஒரு ஆவரேஜான ஸ்கோர் கூட இருக்காது, ரொம்ப மோசமா அவுட் ஆவாரு. ஏன் ஹாட்ரிக் டக் அவுட்லாம் ஆயிருக்காரு, நமக்கே தெரிஞ்சதுதான்.
அது ஓடிஐங்க.
பட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு கம்பேக் ஓடிஐ எதை நான் சொல்றது கேளுங்க, திடீர்னு ஒரு பயங்கரமான இன்னிங்ஸ் ஆடிடுவாரு. அப்பா பர்ஃபார்மன்ஸே சரியில்லைப்பா அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அப்ப பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு பயங்கரமான இன்னிங்ஸ் ஆடிடுவாரு. பட் இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய IPL தொடர்லயுமே பெருசா எதுவுமே பண்ணல. ஒரு இன்ஜுரிக்கு அப்புறம் வந்தாரு.
ஸ்டார்டிங்ல இருந்தே தடுமாறிட்டு இருக்கு. ஒரே ஒரு இன்னிங்ஸ் தான் நல்லா ஆடி இருக்காரு. பட் நீங்க சொன்னீங்க IPL பர்ஃபார்மன்ஸை பார்த்து தான் வந்து நாங்க செலெக்ஷன் பண்ணுவோம் அப்படின்ற சொல்லியிருந்தீங்க. பட் அப்படி பார்க்கும்போது சூரியகுமார் யாதவோட அவரை விட பயங்கரமா பர்ஃபார்ம் பண்ண யங்ஸ்டர்ஸ் நம்ம பார்த்தோம் இந்த IPL-லயே.
ருத்ராஜ்.
ஸோ அவங்களெல்லாம் விட்டுட்டு நீங்க எப்படி சூரியகுமார் யாதவ் எடுத்தீங்க அப்படின்றதுதான் மிகப்பெரிய கேள்வியா இருக்கு.
இல்ல இல்ல, இவங்க அதாவது நம்ம இப்போ இந்த வேர்ல்டு கப்புக்காக ஒரு வருஷம் என்ன பண்ணாங்கன்னா, இந்த T20 ஃபார்மட்ல ஆடினாங்கல்ல, அதுக்கு ஒரு கோர் டீமை செட் பண்ணாங்க.
இதை வந்து நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. ப்ராசஸ் நடந்திருக்கு. ஓகே. ம்.
அந்த கோர் டீம்ல ஹர்திக் பாண்டியா தான் கேப்டனா இருந்தாரு.
ஆமா. ம்.
இப்ப ரோஹித்தும் Virat Kohli சீன்லேயே இல்ல, அந்த விஷயத்துக்குள்ளே வரல.
ஆமா.
ஆனா அவன் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணனால உள்ள வந்துட்டாங்க.
ம்.
இப்ப என்ன ஆயிடுச்சு, அந்த கோர் டீம்ல சூரியகுமார் யாதவ் இருந்தாரு. சோ அதனால அப்படியே உள்ள கொண்டு வந்துட்டாங்க மேபி.
ம். ஆரம்பத்துல இருந்தே குரூம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா.
அந்த ஒரு டீம்ல சூரியகுமார் யாதவ் இருந்தாரு நீங்க சொல்றீங்க. ஓகே. என்னன்னா எனக்கு என்ன ஒரு கேள்வி தோணுதுன்னா, நேம்க்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அப்படின்னு தோணுது. என்னன்னா, சூரியகுமார் யாதவ்னா நல்ல பிளேயர், கண்டிப்பா இவர் போடணும், இவர் போட்டா ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஒரு நேம்க்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ எனக்கு தோணுது.
அது வேணா உண்மைதான்.
அவங்களோட ஸ்டாட் என்ன அப்படிங்கறதெல்லாம் பார்க்காம, இப்ப அவங்க கரண்ட் ஃபார்ம் என்ன அப்படிங்கறதெல்லாம் பார்க்காம, ஓ சூரியகுமார் யாதவ் நல்ல பிளேயர், அவர் வந்து வச்சுக்கலாம்.
பேரு மட்டும். ஆமா.
இது வந்து எனக்கு எங்க ஒரு இது வந்து எங்க சொல்றேன் அப்படின்னா, ஆர்சிபில இந்த இடத்துல மென்ஷன் பண்றேன். என்ன பண்ணுவாங்கன்னா, ஆர்சிபில பிளேயரோட பர்ஃபார்மன்ஸே பார்க்க மாட்டாங்க. மேக்ஸ்வெல் அப்படின்றது பெரிய பேரு, கேமரன் கிரீன் அப்படிங்கிறவர் ஆல்ரெடி இருக்க ஒரு நேம், நல்ல நேம் அப்படிங்கிறதுனால சரி இவர் பிளேயிங் லெவன்ஸ்ல போட்டுக்கலாம் அப்படின்னு கம்பல்சரியா பிளேயிங் லெவன்ஸ்ல கொண்டு வந்துருவாங்க. அதுவுமே அவங்களோட ஃபெயிலியருக்கு முக்கிய காரணமா இருந்திருக்கு. ஏன்னா அவங்களை நீங்க வெளியே உட்கார வைக்க முடியாது. ஏப்பா பெரிய பிளேயர் எப்ப வெளியே உட்கார வச்சிருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
இதனாலதான் அவங்களுக்கு ஒரு தோல்வி வந்துச்சுன்னு என்னோட கருத்து. அதே மாதிரிதான் இப்பவும் இந்தியாவும் இவங்களுக்கு ஒரு நல்ல நேம் இருக்கு, இவங்களுக்கு பழைய ரெக்கார்ட்ஸ் இருக்கு அப்படின்றத உள்ள கொண்டுறாங்களோன்னு எனக்கு தோணுது.
இல்ல அந்த அந்த இதுலதான் வந்து அவங்க இவங்கள சிராஜெல்லாம் உள்ள கொண்டு வந்திருக்காங்க சீரியஸா.
அதுதான்.
எங்க அது நம்ம யார் மேலயும் நமக்கு தனிப்பட்ட விஷய வன்மம்லாம் கிடையாது.
இல்ல இல்ல, ஐயோ நமக்கு தேவை வேர்ல்டு கப் இந்தியா ஜெயிக்கணும், அவ்வளவுதான்.
அதுதான் இப்போ என்ன ஸ்டேட் அப்படின்னு பாருங்க, T20 ஃபார்மேட்டுக்கு என்னன்னு பாருங்க. அதுக்கு நீங்க நடராஜனையும் சந்தீப் சர்மா உள்ள கொண்டு வாங்க. ஏன் ருத்ராஜ் எடுக்கல? இப்போ ஒரு லீடிங் ரன் ஸ்கோரரா இருக்காரு. இப்ப IPL.
Sai Sudarshan number 3ல இருக்காரு ஆனந்தன், லீடிங் ரன் ஸ்கோரர்ல IPL எல்லா மேட்சும் ஆடிட்டு இருக்காரு.
ஆமா. நாம ஏற்கனவே ஒரு விஷயத்த சொல்லியிருந்தோம் தெரியுமா? அந்த IPL பெர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி வேர்ல்டு கப் ஸ்குவாட் எடுப்பாங்க அப்படின்னு. அது வந்து நம்ம சொன்ன மாதிரி அந்த ஏப்ரல் 30 அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
அவங்க என்னன்னா ஏப்ரல் எண்டு வரைக்கும் யார் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்களோ அதை பேஸ் அடிப்படையில அவங்க ஸ்குவாட் எடுப்பாங்கல்ல.
ம், ம்.
சரி, இந்த ஏப்ரல் எண்டு வரைக்கும் யார் பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க?
ம், ம்.
ருத்ராஜ், நட்ராஜன் எடுத்துருக்க வேண்டியதானே? எனக்கு தெரியல நிஜமா என்ன.
நேம்க்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்களே எனக்கு தோணுது. ஒரு பேர், நல்ல பேர் எடுத்துட்டா போதும், எப்படி வேணா ஸ்டாண்ட் பண்ணிடலாம் அப்படின்றது எனக்கு தோணுது.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் சங்கர் என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம T20 world cup ஜெயிச்சோம்ல லெமூரியா கண்டத்துல. அப்போ வழக்கொழிந்து போனா 2007ல.
ஆமா, ஆமா, தோனி.
ஆமா.
தோனி அப்படின்ற ஒரு பெயர்.
ஆமா. அப்ப என்ன ஆச்சு, அந்த டீம் ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணும்போது நிறைய சர்ப்ரைஸ் ஃபேக்டர் எல்லாம் உள்ள வந்துச்சு. நீங்க நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா அந்த ஸ்குவாட்ல வந்து யாருமே மெயின் ஆள் இல்ல, வீரேந்தர் சேவாக் மட்டும் தான் இருந்தாரு.
நேமுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. கரெக்ட், நேமுக்கு முக்கியத்துவம் எல்லாம் கிடையாது அப்ப.
அப்போ ஒருத்தர் வராரு, இந்த டீம்ல ரோஹித் சர்மான்னு ஒரு பிளேயர் யாரோ உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அப்பெல்லாம் நம்ம நினைச்சோம், யாரு இவர் ரோஹித் சர்மா என்ன பண்ண போறாரு அப்படின்னு நினைச்சோம். எங்க வந்து கொண்டாந்து விட்டுருக்காரு பாத்தீங்க, அவருடைய இதை பாருங்க. ஆக்சுவலா அந்த டீம்ல உத்தப்பா, முனாஃப் பட்டேல் இந்த மாதிரி நிறைய பிளேயர்ஸ் எல்லாம் உள்ள கொண்டு வந்தாங்க. யூசுப் பத்தான், அதெல்லாம் இப்ப சர்ப்ரைஸா இருந்தது.
யூசுப் தான் பயங்கரமா இல்ல.
அப்போ அது சர்ப்ரைஸா இருந்தது. அந்த வேர்ல்டு கப் ஜெயிச்சதுக்கு முக்கியமான ரீசன் என்ன தெரியுமா? அந்த சர்ப்ரைஸ் ஃபேக்டர் தான். இப்ப அந்த மாதிரி சர்ப்ரைஸ உள்ள கொண்டு வரணும். நட்ராஜனையோ இல்ல வந்து சந்தீப் சர்மாவையோ ஒரு சர்ப்ரைஸ் ஃபேக்டரா இருக்கும். அது வந்து ஒர்க் அவுட் ஆகும் அது.
இப்ப நீங்க சொல்றது எப்படி ஆச்சுன்னா, இப்ப இந்தியா டீம்னாவே இவங்க தான்ப்பா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இதுக்குள்ள வந்துட்டாங்க.
ஆமா. ஆமா.
இந்தியா டீமா இவங்க ஒரு 11 பேர் தான் இருப்பாங்க அப்படிங்கிறது ஆப்போனன்ட் டீமுக்கே தெரியும்.
ஆமா.
பிளேயிங் லெவன்ஸ் கொடுக்கும் போது எப்ப இவங்களா தான் இருப்பாங்க, வேற ஒண்ணும் இருக்காது, புதுசால எதுவும் இருக்காது அப்படின்றது இருக்குமோன்னு தோணுது.
ஆனா இந்த செலெக்ஷன்ல எனக்கு ரொம்ப பிடிச்சது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாகல் உள்ள வந்தது, Sanju Samson, அப்புறமா Shivam Dube. உங்களுடைய இது என்ன இந்த 3 பேருமே?
எனக்கு Sanju Samson வந்து என்னன்னா, அவரு மேல மிகப்பெரிய ஒரு இது இருக்கு, எனக்கு எதிர்பார்ப்பு இருக்கு. ஆனா என்ன மேட்டர்னா, இதுக்கு முன்னாடியே நம்ம பல தடவை Sanju Samson ஆதரவு கொடுத்திருக்கோம். ஆனா இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல உள்ள வந்த உடனே அவர் திடீர்னு சொதப்புவாரு.
ஆமா ஆமா.
இது நம்ம பல தடவை பார்த்திருக்கோம். நம்ம அவர் நல்ல பிளேயர், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆனா இன்டர்நேஷனல் கெரியர் அப்படின்னு நீங்க எடுத்தீங்கன்னா Sanju Samson பயங்கரமா தடுமாறி இருக்காரு. அதனாலதான் அவரால் டீம்ல ஸ்டாண்ட் பண்ண முடியல பர்மனண்டா. ஸோ இந்த ஒரு ஆப்ஷன் இப்ப நான் கிடைச்சிருக்க இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியில அவர் பர்ஃபார்ம் பண்ணிட்டாரு அப்படின்னா கண்டிப்பா நிலைச்சு நிக்க ஒரு வாய்ப்பா அமையும். பட் அவரோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பெருசா இருக்கணும் இந்த நடக்கிற IPL தொடர், சாரி இப்ப நடக்கிற T20 world கப்ல.
அப்புறமா இது நிஜமா Kuldeep Yadav Chahal combination work out ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு என்னை பொறுத்த வரைக்கும்.
என்னன்னா சர்ப்ரைஸ் எனக்கு மிக பெருசா இருந்தது என்னன்னா, ஸ்பின்னர்ஸ்க்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க.
ஆமா ஆமா.
4 ஸ்பின்னர்ஸ் எடுத்திருக்காங்க.
இதுல இன்னும்
எனக்கு பார்க்கும்போது ஃபாஸ்ட் பவுலர்ஸை விட ஸ்பின்னர்ஸ் நல்ல ஒரு ஸ்குவாடா இருக்காங்க, ஒரு நல்ல யூனிட்.
அதுக்கு ஒரு ரீசன் சொல்றாங்க சங்கர். என்னன்னா நம்ம ஹவுசாட்லயே நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் பேசுறாங்கல்ல, அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ வெஸ்ட் இண்டீஸ் பிச் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இந்தியன் பிச் மாதிரி இருக்கு அப்படின்றாங்க.
Okay okay ஓகே.
அந்த மாதிரி பிஹேவ் பண்ணுது சில பிச்சஸ்லாம், எல்லா பிச்சுமே இல்ல, சில பிச்சஸ் மேபி ஒரே பிளேயிங் ஆன்ல சாகலும் குல்தீப் யாதவ் கூட இருக்கலாம், சொல்ல முடியாதுல்ல.
ம் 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 ம்
அது கூட நல்லா இருக்கும், லோ டிஃபெண்டிங் ஸ்கோர் அந்த மாதிரி.
ஓகே, சிவம் டிபேக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க நினைச்ச மாதிரி. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க ஆனந்தன்?
நான் எதிர்பார்த்த ஒண்ணுதான், கன்ஃபார்மா இருக்கும் அப்படின்னு. ஆனா எனக்கு என்ன டவுட்னா, Shivam Dube வந்து ஆல்ரவுண்டரா எடுத்திருக்க மாட்டாங்கன்னு தோணுது.
இல்ல ஓகே. இல்ல IPL அவருக்கு நிறைய சிஎஸ்கே வாய்ப்பு கொடுக்கல.
Full time batter. Maybe maybe Rinku Singh இறங்குவார்ல, அந்த இடத்துல மேபி அவரு உள்ள வரதுக்கு சான்ஸ் இருக்கு.
இப்ப நம்ம ஸ்பின்னர்ஸ் அதிகமா வாய்ப்பு கொடுத்திருக்கோம் அப்படிங்கிறப்ப பார்க்கும்போது நல்லாவே தெரியுது பிச் கண்டிஷன் வந்து ஸ்பின்னர்ஸ்க்கு ஹெல்ப்பா இருக்கும் அப்படிங்கிறது. ஸ்பின்னர்ஸுக்கு எதிராக நல்லா அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்காரு Shivam Dube. ஸோ பிளேயிங் லெவன்ஸ்ல அவர் வச்சிருப்பாங்க. அண்ட் அவருமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாருன்னு எனக்கு தோணுது. ஏன்னா ஸ்பின்னர்ஸ் பயங்கரமா அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆமாமா. நல்லா அடிக்கிறார். ஆமாமா.
பிளம்மிங் கூட ரீசெண்டா சொல்லியிருந்தாரு. என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஸ்பின்னர்ஸ் மட்டும் தான் நீங்க அடிச்சு பாத்திருக்கீங்க, அவர் ஃபாஸ்ட் பவுலர்ஸுமே பயங்கரமா அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமா.
ஸோ நல்ல ஆப்ஷன் இந்தியா டீம்ல பிக் பண்ணிருக்காங்களோன்னு எனக்கு அந்த செலெக்ஷன்ல தெரியுது.
அதே மாதிரி இவங்க IPL பெர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி ஒரு விஷயத்தை கோட்டை விட்டாங்கன்னு தோணுது. ரிங்கு சிங்க மெயின் ஸ்குவாட்ல கொண்டு வரல.
கொண்டு வரல. ஆமா.
எனக்கு தெரிஞ்சு அவங்க கொண்டு வந்திருக்கலாமோன்னு தோணுது மெயின் ஸ்குவாட்குள்ள ரிங்கு சிங்க.
ம். ம். கரெக்ட் தான். பட் என்னன்னா 4 ஸ்பின்னர்ஸ் அப்படின்ற ஒரு முக்கியத்துவம் கொடுத்துட்டாங்க அந்த இடத்துல. அந்த 15 பேர்ல அங்கே 4 பேர் அவங்களே வந்துட்டாங்க.
ஆமா
ஃபாஸ்ட் பவுலர்ஸ் கூட அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல.
ஆமா ஆமா.
அவங்க ரொம்ப நம்புறதே ஸ்பின்னர்ஸ் தான். பட் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படிங்கறத நம்மள பொறுத்திருந்தா பார்க்கணும். அண்ட் சாகல் ஒரு நல்ல பிக்கா இருப்பாருன்னு எனக்கு தோணுது. சாகல் அண்ட் குல்தீப் யாதவ்.
அதே மாதிரி அவங்க ரொம்ப ரொம்ப நம்புறது வந்து ஹர்திக் பாண்டியாவான்னு தோணுது. ஏன்னா இல்ல இல்ல, நான் இதுதான் சொல்ல.
ஹர்திக் பாண்டியா பத்தி நம்ம பேசவே இல்லை பாருங்க இவ்வளவு நேரம். ஆக்சுவலா அவரோட செலெக்ஷனே மிகப்பெரிய பேசு பொருளா இருந்துச்சு. ஏன்னா இந்த IPL ல அவர் பயங்கர மோசமா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு இது வரைக்கும். அவர் பவுலிங்ல பந்து எடுக்க போனாலே எதிர் டீம்லாம் பயங்கர சந்தோஷமாயிடுறாங்க. ஆஹா ஹர்திக் வந்துட்டாரா அப்படின்ற மாதிரி எதிர் டீம் சந்தோஷப்பட்டு 6 4 விளையாசிக்கிட்டு இருக்காங்க. பேட்டிங்லயுமே மனுஷன் பயங்கரமா சொதப்பிட்டு இருக்காரு. அவர் என்ன நேரமோ தெரியல. யாரு குஜராத்ல இருந்து எப்ப மும்பை இந்தியன்ஸ்க்கு வந்தாரோ அப்பையில இருந்தே பயங்கரமா தடுமாறிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு வாய்ப்பை கொடுக்க கூடாதுன்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வாய்ப்பு கொடுக்கறது மட்டும் இல்லாம இப்ப இவரே தான் வைஸ் கேப்டன் அப்படிங்கிறதையும் திரும்பவும் BCCI நம்பி கொடுத்துருக்காங்க.
சொல்லிட்டு இல்ல இல்ல, எனக்கு தெரிஞ்சு
இல்ல எனக்கு என்னன்னா கண்டிப்பா நீங்க வேணா பாருங்க ஆனந்தன், ஆஸ்திரேலியால இப்ப மேக்ஸ்வெல் இருக்காரு இல்லையா, அவர் வந்துட்டு இப்ப பயங்கரமா ஆக்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆமா.
எனக்கு வந்து அந்த ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக இப்போ ஒரு இது நடக்கும், எனக்கு கால் பிடிச்சிக்கிச்சு வலிக்குது அப்படின்ட்டு இருப்பாரு. திடீர்னு பார்த்தா ஒரு 200 அடிச்சு மேட்ச் வின் பண்ணிருப்பாரு இல்லையா. அது மாதிரி இப்போ வந்து ஆர்சிபில என்னால முடியல, நான் ஃபார்ம் அவுட்ல இருக்கேன், வேற ஒரு பிளேயருக்கு நீங்க எடுத்து விளையாட வைங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரா.
சங்கர்,
வேர்ல்டு கப்ல பாருங்க மனுஷன் ருத்ர தாண்டவம் ஆடுவாரு.
மேக்ஸ்வெல் மட்டும் இல்ல, மொத்த ஆஸ்திரேலியன் டீமே அப்படிதான் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு
சோ இங்க இருந்து எல்லாம் கத்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க.
ஆமா,
சரி ஓகே, அதை விடுங்க. அது மாதிரி ஹர்திக் பாண்டியா கண்டிப்பா என்னன்னா T20 world கப்ல கண்டிப்பா ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க போறாரு. யுவராஜ் சிங் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் என்னன்னா 6 பாலுக்கு 6 சிக்ஸ் அடிப்பாருன்னு சொல்லியிருக்காரு T20 world கப்ல.
அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. Okay okay okay.
ஆமா, So அவங்க தான் அடிப்பாருன்னு சொல்லியிருக்காரு. எனக்கு என்னன்னா கண்டிப்பா ஹர்திக் பாண்டியா T20 world கப்ல நல்ல ஒரு பர்ஃபார்ம் பண்ணுவாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ஆமா, ஒரு ப்ராமிசிங் கொடுப்பாரு. எனக்கு தெரிஞ்சு பவுலிங்ல ஏதாவது பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு. பவுலிங் ஒரு ஆல்ரவுண்டரா இருக்கிறதுக்கால என்னன்னா அவர் இருந்த ஒரு டீம் பேலன்ஸ் ஆயிடும். அதான் அதனாலதான் அந்த மாதிரி கிடைக்கிறது கஷ்டம். ஸோ நம்ம IPL பெர்ஃபார்மன்ஸை வச்சு அவரை தூக்கலாம் கூடாது.
அதை தான் நான் சொல்ல வரேன். இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல அவரோட ரெக்கார்ட்ஸ் வேற.
ஆமா.
பயங்கரமா இந்தியாவாக ஒன் மேன் ஆர்மியெல்லாம் பயங்கரமா பர்ஃபார்ம் பண்ணி இருந்திருக்காரு.
ம்.
ஸோ அவரை ஹோப் வச்சிருந்திருக்காங்க. பட் என்னன்னா இந்த ரோஹித் சர்மா ஹர்திக் பாண்டியா ப்ராப்ளம் நிறைய போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்களே, அதெல்லாம் உடைச்சு அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
ம்.
கேப்டன் இவர், வைஸ் கேப்டன் அவர் அப்படின்றத அறிவிச்சிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா ஹர்திக் பாண்டியாவோட பர்ஃபார்மன்ஸ் மிகப்பெரிய பேசு பொருளா இருக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அது வந்து IPL கிடையாது. பல பேர் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா IPL ஹர்திக் பாண்டியா விளையாடல, அவர் செலக்ட் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க.
ம்.
பட் இன்டர்நேஷனல் கிரிக்கெட் வேற, இது வேற. இப்ப சீக்கா கூட ரீசெண்டா விராட் கோலியோட ஸ்ட்ரைக் ரேட்டை பத்தி பேசியிருந்தாரு. என்ன சொன்னாருன்னா இதே தான் சொன்னாரு. ஏங்க நீங்க IPL மட்டும் பாருங்க, இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டோட அதை கம்பேர் கூட பண்ணாதீங்க.
கம்பேர் பண்ணக்கூடாது. ஆமாமா. ம்.
ஏன்னா விராட் கோலியோட ரோல் என்ன அப்படிங்கன்னா ஒரு ஆங்கர் இன்னிங்ஸ் ஆடணும். ஸ்டார்டிங்ல இறங்குறாருன்னா ஒரு 10 ஓவர் நின்ட்டாருன்னா போதும், ஆப்பனர்ல இருக்கவங்களை அடிக்க வச்சுட்டு இவர் அழகா ரொட்டேட் பண்ணி கொடுத்துட்டு இருப்பாரு.
ம்.
ஸோ அவரோட இன்னிங்ஸே அதுதான். Virat Kohli உள்ள இருந்தா போதும், ஸ்கோர் வந்துகிட்டே இருக்கும், ஆட்டோமேட்டிக்கா ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாரு.
ஆமா.
அதுதான் முக்கியம். ஏன்னா நீங்க வந்து ஒரு ஓவருக்கு 3 ஃபோர் அடிக்கிறது மேட்டர் கிடையாது. 3 ஃபோர் அடிச்சாலும் ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ அந்த ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா Virat Kohli அதுல ஒரு லெஜண்டா இருந்துகிட்டு இருக்காரு, எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுதான் பிட்வீன் விக்கெட்ல.
ஏன்னா இப்போ ரீசெண்டா Virat Kohli ஒரு இப்ப ரீசெண்டா ஒரு மேட்ச் ஜெயிச்சாங்கல்ல ஆர்சிபி கடைசியா. அப்ப வந்து சொன்னாரு அவரு, ஸ்ட்ரைக் ரேட் பத்தி நிறைய பேர் பேசுறாங்க.
ஆமா, அவரே சொல்லிட்டாரு.
சோ நான் வந்து அத பத்திலாம் எனக்கு தோணல.
ஆமா ஆமா.
நான் மேட்ச் வின் பண்ணணும் அப்படி. அதுதான் உண்மை. என்னன்னா இப்ப ஸ்ட்ரைக் ரேட் முக்கியம் கிடையாது. என்னன்னா அவருடைய இன்னிங்ஸால மேட்ச் எப்படி வின் ஆச்சுன்றதுதான் முக்கியம். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லட்டா, போன மெல்போர்ன்ல அந்த வேர்ல்டு கப்ல இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடந்தது. யார் ஜெயிச்சு கொடுத்தா?
பாகிஸ்தான் ஃபைனல் வரைக்கும், ஃபைனல் ஓவர் வரைக்கும் நின்னு அது ஹோப்பே இல்ல பல பேருக்கு.
அவர் தான் ஜெயிச்சு கொடுத்தாரு.
பல பேருக்கு ஹோப்பே இல்ல.
ஆமா.
அந்த மேட்ச் முடிஞ்சு போன மேட்ச் நினைச்சாங்க.
ஆமா.
அதுவும் அந்த ஐகானிக் ஷாட் இருக்கு பாருங்க, அந்த ஸ்ட்ரைட்ல ஆடுவாரு அப்பா, அதுதான். அதெல்லாம் வந்து ஒரு மேஜிக் தான்.
ஆமா.
விராட் கோலியோட மேஜிக்ல அது ஒண்ணு. பட் அது மாதிரி பல இன்னிங்ஸ் ஆடி இருக்காரு, அது ஒண்ணு மட்டும் கிடையாது.
ஆமாமா.
Virat Kohli இந்தியா டீமுக்காக பல மேட்ச்ல கடைசி வரைக்கும் நின்று இந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸ் ஆடி கொடுத்திருக்காரு.
ஆமாமா. கரெக்ட்.
ஸோ அவர் வந்து அவரெல்லாம் தவிர்க்கவே முடியாதுங்க. அப்படிலாம் தவிர்த்து இருந்தாங்கன்னா 90% T20 World Cup India win பண்றாங்கன்னா Virat Kohli இல்லைன்னா அது 50% தான் நான் கொடுத்திருப்பேன். ஏன்னா Virat Kohli இந்தியாவுக்கு தேவை. ஏன்னா அவரு எவ்வளவு விமர்சனம் அவர் மேல வந்துகிட்டே இருக்கட்டும், அந்த ஒரு நேரத்துல டேய் என் பேட்ல தான் நான் பதில் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி பல தடவை அவரை வந்து நிரூபிச்சுட்டே இருந்திருக்காரு.
ம்.
ஸோ T20 world கப்ல ரோஹித் சர்மா அப்படின்றவரும் Virat Kohli அப்படின்றவரும் கண்டிப்பா இந்தியாவுல பேசு பொருளா இருப்பாங்க, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா இப்ப நடக்கிற IPL-லயே பாத்தீங்கன்னா T20 format கிரிக்கெட்ல நானும் Virat Kohli என்னைக்குமே கிங்கடா அப்படிங்கிறத ரோஹித் சர்மா Virat Kohli நிரூபிச்சிருக்காங்க, ஒரு செஞ்சுரி அடிச்சு கூட.
ஆமாமா. ஆ.
ஏன்னா மத்த பேட்ஸ்மேன் கூட தடுமாறிக்கிட்டு இருக்கும் போது இப்ப இந்தியா டீம்ல ஸ்குவாட்ல இருக்க 3 பிளேயர்ஸ் இருக்காங்க இல்லையா, டாப் 3 யசஸ்வி ஜெய்ஸ்வால், ரோஹித் சர்மா, Virat Kohli, 3 பேருமே இந்த IPL century அடிச்சிருக்காங்க. அதையும் நம்ம பார்க்கணும்.
செஞ்சுரி அடிச்சிருக்காங்க. ஆமாமா. ஆமா.
ஸோ நல்ல ஒரு ஃபார்ம்ல இருக்கக்கூடிய ஒரு 3 பேர் வந்து டாப் ஆர்டர்ல வருவாங்க. எனக்கு தெரிஞ்சு ரோஹித் சர்மாவோட பிளான் எப்பவுமே அக்ரெசிவ் தான்.
ம்.
Virat Kohli ஒரு பக்கம் ஆட சொல்லிட்டு இவர் வழக்கம் போல இப்ப 2003 வேர்ல்டு கப்ல ஆடினார் இல்லையா, எந்த ஒரு பயமும் இல்லாம நான் அதிரடி தான் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்கோரு, ஒரு பவர் பிளேலயே ஒரு பூம் கொடுப்பாரு. ஸோ அந்த ஒரு பூம் 2023 வேர்ல்டு கப் சொல்றேன்.
2023. 2023. ம்.
நான் சொல்றது 50 ஒரு உலகக்கோப்பை தொடர்ல அதுல ஒரு பூம் கொடுத்துருவாரு ஸ்டார்டிங்லயே. அதை அப்படியே பின்னாடி வர பேட்ஸ்மேன்கள் கொண்டு போய்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அதே மாதிரி T20 world கப்லயுமே ரோஹித் சர்மா ஒரு பூம் கொடுப்பாருன்னு எனக்கு தோணுது.
ஒரு ஸ்டார்டிங் கொடுக்கும்.
என்னோட விக்கெட் கணக்கெல்லாம் கிடையாது. எனக்கு வந்து என் விக்கெட் கணக்குலயே கிடையாது, நான் அதிரடிக்கு தான் போக போறேன் அப்படின்ற ஒரு இதுல ஆடுவார்.
ஓகே.
ஸோ ஓவராலா பார்க்கும்போது நல்ல பிளேயிங் லெவன்ஸ் இருக்கும் ஆனந்தன். எனக்கு தெரிஞ்சு ஃபாஸ்ட் பவுலிங் கண்டிப்பா பும்ராவை தவிர பெரிய ஆப்ஷன் எனக்கு ஒரு ஹோப் இல்லை.
எனக்கும் ஹோப் இல்ல. ஆமா. ம். யாராவது ஒருத்தர் ஸ்பாட்ல
பும்ரா வந்து ஒரு ஜீனியஸ், அவர் ஒண்ணுமே பண்ண முடியாது. அது ஆப்பனன்ட் டீமுக்கே தெரியும்.
ம்.
பும்ராவை சேஃபா ஆடிடுவாங்க, ஒரு 4 ஓவர் தானே அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
மத்தபடி மத்த பவுலர்ஸை எப்படி வந்து ஆப்பனன்ட் டீம் அட்டாக் பண்ண போறாங்க அப்படிங்கிறதுல இருக்கு. பட் ஸ்பின்னர்ஸ் கை கொடுப்பாங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ரவீந்திர ஜடேஜா இருப்பாரு, ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாரு. அண்ட் ஹர்திக் பாண்டியா எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க போறாரு அப்படிங்கிறத வேர்ல்டு கப் தான். பட் அவர் மேல நம்பிக்கை இருக்கு. பட் அவர் என்ன பண்ணுவாரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும்.
ஆமா. சரி சங்கர், இப்போ 10, 11 வருடமா நம்மளால ஐசிசி கோப்பையை ஜெயிக்க முடியல. ஸோ இந்த தடவை அது நடக்கும் அப்படின்னு நம்ம நம்புவோம்.
ஆமா,
ஆடியன்ஸும் சப்ஸ்கிரைபர்ஸும் நம்ம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணட்டும் என்ன நடக்க போகுது அப்படின்னு. அவங்களும் உங்களுடைய பார்வையில பிளேயிங் லெவனை சொல்லட்டும். நாமளும் இந்த T20 World Cup 2024க்காக வியூவர்ஸோட இணைஞ்சிருப்போம்.
okay,
நன்றி.
நன்றி.